நல்ல பளபளன்னு இருக்கும். 18 கேரட் கோல்டு பார்த்தீங்கன்னா 22 கேரட் கோல்டை விட இன்னும் நல்ல ஷைனிங்காகவே இருக்கும். ஆனால் அதை நம்ம பயன்படுத்துறது கிடையாது. அதாவது 24 கேரட் கோல்டு அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா 99.9% தூய்மையான தங்கம். அது தங்கத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஒரு 0.1% ஏதாவது கசடுகள் இருக்கலான் இருக்காங்க. ஏன்னா 100% தூய்மைன்றது உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அப்புறம் இப்போ இந்த நம்ம சொல்லக்கூடிய 22 கேரட் அப்படின்றது 916ன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. 91.6% சுத்தமான தங்கம். மிச்சம் இருக்கிறது அந்த 8.4% செம்பு கலந்துருப்பாங்க. செம்பு ஏன் கலக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, தங்கம் வந்து it's highly malleable and ductile அப்படின்னு சொல்லுவாங்க. மேலிபிள் அண்ட் டக்டைல் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்னென்னா, டக்டைல்னா டக்டுன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, பைப்பு. அப்போ கம்பி மாதிரி இழுக்கிறது ஈஸி தங்கத்தை. மேலிபிள் அப்படிங்கிறது வளைக்கிறது, நல்ல வளையக்கூடியதாகவும் நல்ல கம்பியாக இழுக்கக்கூடியதாகவும்.